திருப்பூர் Kaliswari பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைய தினம் அப்படிங்கும்போது, அதாவது இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாயுடன் இணைந்து தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்கிறார் குரு மங்கள யோகமாக. அப்போ உங்கள் ராசியில் ராகு பகவானும் அமர்ந்துள்ளார். சிந்தனை செயல்பாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அபரீதியமாக இருக்கும். ஆனாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்து அந்த செயல்பாடுகளை செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பினை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்றது தான். நீங்கள் இதுவரை தயங்கிக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நின்று போன விஷயங்கள் அனைத்தும் செயல்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன் ரீதியாக பணவரவுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. இளைய சகோதர ரீதியாக உங்களுக்கு ஆதாயமும் அதனோடு உறவுகள் ரீதியாக இணக்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளில் பொருள் சேர்க்கை சார்ந்த விஷயத்திற்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வண்டி, வாகனம், இடம் சார்ந்த விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான அதே மாதிரி லக்ஸுரி பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய டைமிங் அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்கள் அவசரப்பட்டு இந்த வேலையை வந்து இன்னொரு வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு செய்கிற வேலையை மட்டும் விட்டுடாதீங்க. இன்னொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் இப் நீங்கன்னு இல்லை, யாராக இருந்தாலும் ஒரு வேலை கிடைச்சதுக்கு பின்னாடி நம்ம செய்கிற வேலையை விடுறதுங்கிறது சிறப்பு. ஆனாலும் இப்போது உங்கள் சூழ்நிலை இதை மட்டும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்கள்ல மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் இருந்தாலே போதுமான விஷயமாக இருக்கும். சந்திக்கக்கூடிய நபர்கள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் கூட ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வருவதும் மறைவதுமாக இருக்கு. சுப பிரிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. எதிர்பாராத தன லாபம், யோகம் சார்ந்த விஷயங்கள் உண்டு. கடன் வாங்கக்கூடிய தன்மைகளை கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அதாவது தேவையில்லாத கடன்கள் வாங்கும்போது நீங்கள் லாக்காகக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு அப்படின்றது தான். தந்தை உறவுகள் ரீதியாக இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கு. மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், கோவில் குளங்கள் செல்வது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது அதீதமாக இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அபரீதமான லாபத்தையும் யோகத்தையும் சௌபாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.
நண்பர்கள் ரீதியான ஒரு அமைப்புக்கு அவர்களுடன் உல்லாச பயணங்களாக, அதாவது சுற்றுலா பயணங்கள் செல்லக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடையே பார்த்தீங்க அப்படின்னா மூத்த உறவுகள் அவர்களுடனும் நீங்கள் வெளியில் செல்லக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உருவாக்கக்கூடிய தன்மைகள், குடும்பத்திற்கான சுப விரயத்தை சந்திக்கக்கூடிய தன்மைகள் கட்டாய ஒன்றுன்னே சொல்லலாங்க. முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு குழப்பத்தை இருக்கும், ஏற்ற இறக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஆனாலும் நீங்கள் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும்போது உங்களுக்கு குருவின் அமைப்பு நன்றாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. இரண்டாவதாக வரவுக்கு மீறிய செலவுகள் கொடுக்கறதுனால கொஞ்சம் கட்டுக்குள் வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. நீங்கள் தூங்கும்போது தான் உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள், லாபம் சார்ந்த விஷயங்கள், இதை சார்ந்த செயல்பாடுகள் சிந்திக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்றதும், அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள், நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறதை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் காதலர் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதன் ரீதியான சின்ன சின்ன சங்கட்டங்கள் வந்து மறையக்கூடிய சூழல், கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு. படிக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமாக படிப்பாங்க. கம்யூனிகேஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் அபரிதமான லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடி வருவதற்கான மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்தில், அதாவது ராசியில் அமர்ந்த ராகு உங்களுக்கு சிந்தனை செயல்பாடுகளை அபரீதமாக கொடுப்பதால் சற்று நிதானமாக செயல்படுங்கள். மற்றபடி சுபத்தன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையும் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னாக்கா ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி தெய்வ வழிபாடு, நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது சகல வித தோஷங்களும் நீங்கும். ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமணம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மனமகிழ்ச்சி ஏற்படும். பதினொன்றாம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. கருடாழ்வார் ஜெயந்தி அன்னைக்கு பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு. அன்றைய தினம் வந்து அன்னை மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்ளும் போது சகல வித ஐஸ்வர்யங்களும் பெருகும். இருபத்தாறாம் தேதி கோகுலாஷ்டமி. அன்றைய தினம் புத்திரபாக்கியம் இல்லாதவங்க இந்த கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்வது புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்க அன்றைய தினம் கிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்ளும் போது அதெல்லாம் தீர்ந்து மனமகிழ்ச்சி ஏற்படும். ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அனைத்தும் ரொம்ப முக்கியமானவை. அன்றைய தினம் தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது சகல வித ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். சரி, எப்படி இருக்க போகுது மீனராசிக்கு? ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் செவ்வாயோட சேர்ந்துருக்காரு, ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்துருக்காரு, பாக்கியாதிபதியோடு சேர்ந்துருக்காங்க. இது சிறப்பான ஒரு அமைப்பு. முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் வெற்றி கிடைக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். உங்களோட நாலாம் அதிபதி ஆறில் இருக்கார். அவர் சேர்ந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி மற்றும் மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்துருக்காங்க. அப்போ வண்டி, வீடு, சொத்து இது தொடர்பான செலவினங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். ஒரு சில பேருக்கு தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டு அதனால் ஒரு சில பேருக்கு செலவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். மனைவினால் வந்து பார்த்திங்கனாக்கா அலைச்சலும் செலவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் ஒர்க்லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வேலை தொடர்பான அலைச்சலும் வேலையில் மனக்கசப்பும் கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகளும் ஏற்படும். அப்போ அதெல்லாம் நம்ம சமாளிச்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். தந்தை வழி உறவினர்களால் தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும். நண்பர்களால் வந்து பார்த்திங்கன்னா மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, சனி வக்ரம் அப்படிங்கிறதுனால. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஆல்ரெடி ராசிலே ராகு இருக்கிறதுனால ரொம்ப மன அழுத்தம் அதிகம் இருக்கக்கூடிய நேரம். அப்போ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா சனி வக்ரம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா தொழில் காரகன் சனி, அவர் வக்ரமாக இருக்கிறதுனால சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் ஏற்படும். அதெல்லாம் வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் வரக்கூடிய எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ரெண்டாம் அதிபதி உங்களோட ராசிநாதனோடு சேர்ந்துருக்கிறதுனால குடும்பத்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குடும்ப உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமையும் மனமகிழ்ச்சியும் நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். முருகன் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி.
ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு மாத பலன்களில் ஆகஸ்ட் மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் எல்லா ராசியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த ஆகஸ்ட் மாதத்தில் எல்லா ராசிக்குமே ஒரு உயர்வான வாழ்க்கை தரம் இருக்குது, எல்லா கிரகச்சும் இருக்குது. ஏன்னா ரெண்டு முக்கியமான யோகங்கள் இருக்குது.
அதாவது குருமங்கள யோகம், புதாத்தி யோகம் அப்படின்னு சொல்லி ரெண்டு யோகங்கள் இந்த மாதம் கிடைக்கிது நமக்கு. அப்போ அந்த இரண்டு யோகங்கள் கண்டிப்பாக எல்லா ராசிக்குமே எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் சார்ந்து ஒரு நல்ல வேலை செய்யும். அப்போ எல்லாருமே அதான் வேண்டிக்கிட்டு இருக்கோம். யார் யார் கஷ்டத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஏதோ ஒரு யோகம் வந்துடாதா அப்படின்னு யோசிக்கிறோம். அப்போ அந்த இந்த இரு யோகங்கள் செயல்பட போகுது. அதனால வந்து ஆகஸ்ட் மாதத்தை நம்ம வந்து முக்கியமான ஒரு மாதம் நான் சொல்கிறேன் நான். அப்போது இந்த மாதத்தில் நம்ம மீன ராசிக்கு பார்க்க இருக்கோம். இந்த மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் சேருங்க பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நம்ம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம கடைசியில் நட்சத்திர பலன், லக்கண பலன், அதோட பரிகாரம் எல்லாம் சொல்கிறோம். அப்போ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு முழுமையாக அடையணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம அந்த ஆகஸ்ட் மாதத்தில் மீன ராசிக்கு பார்க்க போகிறோம். இப்போ மீன ராசியில் கிரகம் பார்த்தீங்கன்னா ராகு இருக்கார். அவருடைய ராசிலே ராகு இருக்கார். ராசிதிபதி குரு வந்து மூணில் இருக்கார். அதாவது ரிஷப ராசியில் குரு பகவான் சேர்ந்து செவ்வாய் பகவான் இருக்கார். அதே போல் ஐந்தில் ராகு ப்ளஸ் ஐந்தில் புதன் ப்ளஸ் சூரியன் இருக்காங்க. ஆறில் சுக்கிரன் இருக்கார். ஏழில் கேது இருக்கார். பன்னிரெண்டில் சனி வக்கரமாக இருக்கார். அப்போ மீன ராசியில் கிர ராசிநாதன் மூணுக்கு போயிட்டார். ஆனால் வந்திருக்கக்கூடிய யார்? ராகு. அப்போ ராகு என்ன பண்ணுவார்? பிரம்மாண்டமாகப்படுத்துவார். உங்களை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய அமைப்புங்க இது. வந்து ஏழரை சனியில் முதல் ஆரம்ப கட்டமாக இருந்தாலும் கூட உங்கள் சனி வக்ரமாயிட்டார். ஸோ விரயச்சனின்னா இப்போ சேமிப்பமாக போகுது. அப்போ விரயச்சனியில் உள்ள சனி பகவானே வந்து வக்ரமாயிட்டார் பூரட்டாதியில். அப்போது குரு பகவான் என்ன பண்ணுவார்? நல்லதாக செய்ய சொல்லுவார். வக்ரமாயிட்டா நீ நிறுத்து, ஸ்டாப் பண்ணு, விரைய செலவை குறைச்சிக்கோ, லாபமாக ஆக்கு அப்படிங்கிற விஷயத்த உங்கள் லாபத்தை பெருமானத்தை சேமிப்பை இந்த மாதம் கொடுக்கும். அதே போல் ராகு வாங்கி உத்திராடி சனீஸ்வரன் வாங்கியிருக்கார். சரிங்களா? அப்போ ராகு என்ன பண்ணுவார்? வெளிநாடு மூலமாக அதிக வருமானம், வெளிநாடு மூலமாக அதிக உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அதே போல் முஸ்லீம் பிற மதம் பிற மதத்தினர், அதே போல் வேற்றுமை ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாடு போயிருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான அமைப்பு இந்த மாதம். அதே போல் மூணில் செவ்வாய், மூணில் வந்து குருமங்கள யோகம். அப்போ சகோதர வழியில் உங்களுக்கு பெரும் செல்வ செழிப்பு புகழ் உண்டாகும். சகோதர ஆதரவு கிடைக்கும். சகோதர வழியில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அதே போல் மூன்றாம் பாவங்கிறது தகவல் தொடர்பு. சரிங்களா? அப்போ தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலமாக உங்களுக்கு அவர்கள் நிறைய பேர் நெட் யூஸ் பண்ணுறாங்க, யூடியூப் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்களா? அப்போ மீனாசிக்காரன் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த மாதம். அதே போல் குரு செவ்வாய் மனை மண் மண்மனை யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. வீட்டு இடமாற்றங்கள் உண்டு. சிறிய இடமாற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. இருக்கிறத விட்டு கொஞ்சம் இடத்துல தள்ளி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது மண்மனை சார்ந்த யோகங்கள் இருக்குது. அதே போல் தங்கம் சார்ந்து நகை, வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே போல் செல்வமும் புகழும் தேடி வரும். சரிங்களா? அதே போல் மூணுங்கிறது கீர்த்தி. அப்போ கீர்த்திங்கிறது உங்களுக்கு தனித்திறமை மூலமாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், கீர்த்தியை கொடுக்கும்னு சொல்ல வரேன். அதே போல் ஐந்தில் சூரியன் புதன். அப்போ குழந்தைகளுக்கு கல்வி நல்லா இருக்குங்க. குழந்தை படிப்பு நல்லா சூப்பராக இருக்கும். மேல்நிலை படிப்பு, டிகிரி அது வரைக்கும் படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் படிக்காட்டி உங்கள் பிள்ளைங்க வந்து படிப்பாங்க. மீனராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து படிக்கும் பருவத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக படிப்பு நல்லா வரும், டிகிரி வாங்கவும் வருவீங்க. அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எல்லாம் எழுத சொல்லுங்கள். அதே போல் ஆறில் சுக்கிரன் இருக்கார். வண்டி வாகனம் வாங்க நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதத்தில் வண்டி வாகனம் வாங்கலாங்க. மீனாட்சிக்காரர் யாரும் நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்க கண்டிப்பாக வாங்கலாம். அதே போல் ராகு இருக்கும்பொழுது உங்களை வெளி வெளிக்கொண்டாடுவார், பிரம்மாண்டப்படுத்துவார். கண்டிப்பாக நீங்கள் பிரம்மாண்டமாக ஆக போகிறீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை அடிப்படையில் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன நல்லா நல்லா வந்துருச்சா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கு மாதிரி செயல்படுங்க. அதே போல் மீனராசிக்கில் மீன லக்கணமாக பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே லக்கணாதிபதியாகவே குரு வர்றார். அவர் பத்துக்கு வர்றார். அப்போ கண்டிப்பாக லக்கணாதிபதி வரும்பொழுது நீங்கள் சுயமாக தொழில் செய்கிறதுக்கும் கண்டிப்பாக ஒரு உத்தியோகம் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு அந்த வருமானம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக மீனக்காரருக்கு உண்டு. எப்படி ஏதோ இல்லை உத்தியோகம் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க, இல்லை பிஸ்னஸோ வேலையோ கண்டிப்பாக அரசு வேலையோ கண்டிப்பாக கிடைக்கும். இதில் ரெண்டாம் அதிபதியாக வந்து செவ்வாய் வரனால சீருடை போட்டு பார்க்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதியாகவும் அவர் ஒன்பதாம் அதிபதியாக வரனால அவர் யோகாக்காரர் தான். அதனால் அவருக்கு அவர் வந்து உங்கள் மூணாம் அதிபதி இருக்கும்போது கண்டிப்பாக யோகமான அமைப்பு தான் தரும். அப்போ மண்மனை வந்து தானே சேர்ந்து அமையும். அதே போல் மூணாவது சுக்கிரன் வருகிறார். அதே போல் மூணாவது சுக்கிரன் வந்து உங்களுக்கு எட்டாம் தேதி வரனால திடீர் லாபம் திடீர் நஷ்டம் உண்டு. அவர் சமமாக தான் வேலை செய்வார். கண்டிப்பாக சுக்கிரன் முன்னிட்டு உங்களுக்கு வண்டி வாகனத்தை முன்னிட்டு லாபம் உண்டு. அதே போல் நான்காம் அதிகார புதனும் ஏழாம் அதிகார புதன் வரக்கூடிய பெண் வந்து படித்த பெண்ணாக வருவாங்க. சொந்தத்தில் பொண்ணாமையும் கண்டிப்பாக மேக்ஸிமம் நூற்றி எண்பது சொந்தத்தில் தான் பொண்ணாமையும். அது மாமி வழி அந்த உறவில் அமையத்துக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. படித்த பெண்கள், ஸ்கூல் அதாவது டிகிரி முடித்த பெண்கள், அது மாதிரி பெண்கள் வந்து அறிவு அறிவுள்ள பெண்கள் உங்களுக்கு மனைவி அமைவாங்க. அதே போல் ஐந்தாம் தேதி சந்திர வரனால கண்டிப்பாக பூர்வீகத்தில் ஆதாயம் உண்டுங்க உங்களுக்கு. அது வந்து பூர்வீகம் வந்து அம்மா சம்மந்தப்பட்ட தாய் மூலமாக உங்களை அனுக்கிற எப்பவும் உண்டு. அதே போல் ஆறாம் அதிபதியாக சூரிய வரனால கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்கம் மூலமாக உத்தியோகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க அரசு ஆறாம் அதிபதி உத்தியோகக்காரன் கண்டிப்பாக உத்தியோகம் மூலமாக இருக்கும். அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து செல்லணும் இந்த மீனலக்கணத்தை பிறந்தவங்க மட்டும். அது ஏழாம் அதிபதியாக புதன் சொல்லியாச்சு உங்களுக்கு. எட்டு ஒம்பது பத்தாம் தேதி குரு வரனால கண்டிப்பாக தொழில் சொந்த தொழில் நீங்கள் பண்ணலாம். பதினொன்றாம் தேதி சனி வரனால லாபத்தக்கூடிய சனி வரனால கண்டிப்பாக உங்களுக்கு வேலையாட்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலையாட்கள் அமைவாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து பத்து பேருக்கு கொடுத்து வேலை வாங்குற அமைப்பில் கண்டிப்பாக உங்களை வந்து அமையும். அப்போது மீனலக்கரக்காரங்களுக்கும் ராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக இது நான் சொல்ல பலன் பொதுவான பலன் தான் பொருந்தும். அதே போல் நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா இதில் புரட்டாதி நாலு, உத்திரட்டாதி நாலு, ரேவதி நாலு. சரிங்களா? அப்போ உத்திரட்டாதி பார்த்தீங்கன்னா சனிசாரம். கண்டிப்பாக நீங்கள் வந்து கால பைரவ வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துலையுமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். குரு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. சிவ வழிபாடு, ஜோதி வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. கண்டிப்பாக தனவரவு நல்லா இருக்கும். அதே போல் ரேவதி நட்சத்திரம் பார்த்தா புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள், நல்லா படிப்பு திறன் மிக்கவர்கள், நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அனைத்து நற்பலனும் நடக்கும். சரிங்களா? நம்ம நட்சத்திரத்தை பற்றி எலாபரேட்டாக ஒரு ஒரு பாதத்துக்கு போடுவோம். இப்போதைக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பொதுவான பலன் நட்சத்திரம் சொல்லியிருக்கேன் நான். இது இந்த நான் சொன்ன தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு நூற்றி எண்பது சதவீதம் எல்லா மாற்றங்களும் உண்டாகும். சரிங்களா? அதே போல் தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்கும் நிறைய ஜாதகங்கள் அனுப்புகிறீங்க. உங்கள் அனைவருக்கும் உங்கள் நன்றியை சொல்லி, அதே போல் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து தசாபுத்திங்கிறது நல்ல நேரம் பார்த்து வழிகாட்டுதல் எப்படி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் அனைத்து மீனாட்சி என்பவர்களுக்கும் வாழ்க்கையில் செல்வ செழிப்பும் ஏற்றமும் கண்டிப்பாக உண்டாகும்.
இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மீன ராசிக்கான பலன்கள், பொது பலன்கள் பார்க்குறோம்.
இதில் நைன்டி பர்சன்டேஜ் தொண்ணூறு சதவீதம் பலன்கள் அப்படியே நடக்கும். பத்து சதவீதம் வேணால் ஒன்று ரெண்டு மாறி போகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் பேசும். பிறப்பு ஜாதகத்தில் அந்த சம்பவங்கள் குறிப்பிட்டால் மட்டும்தான் அது அக்யூரஸியாக நடக்கும். ஆனால் இதில் சொல்லப்பட்ட விஷயங்களும் நடக்கும். கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் அக்யூரஸியாக நடந்துடும். ஒரு சில விஷயங்கள் வேணால் மிஸ் ஆகலாம். ஆனால் ராசி பலன் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ராசி பலன் பார்க்கக்கூடிய நபர்களில் முக்கியமான ஒரு லிஸ்ட் எடுத்து பிரித்தோம் அப்படின்னா மகரம், கும்பம், மீனம் இந்த மூணு ராசிகள் தான் அதிகமாக ராசி பலன் பார்ப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா ஏழரை சனி இவங்களுக்கு மட்டும் தான் போயிட்டுருக்கு. இப்போ இந்த மீன ராசியினுடைய கேரக்டர் குணநலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆடம்பரமானவங்க, புத்தி கூர்மை சற்று குறைவு, ரொம்ப ஆடம்பரம் இருக்கும். ஆடம்பரம் இருந்தாலும் எங்கள் அறிவு கம்மியாக தான் வேலை செய்யும். பொருளாதார தேவைகள் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். ஆடம்பரமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழ்நிலை இவங்களுக்கு ஏற்படும். இவங்க ரொம்ப கவர்ச்சியானவங்க மீனராசிக்காரங்க, ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப அறிவு தான் குறைவே தவிர ஒரு சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கவும் உங்களுக்கு தெரியும். மீனராசினுடைய வடிவம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன்கள் ஒரு மீனுடைய வாலை கவ்விட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு மீனை விட்டுட்டு அந்த மீன் இந்த மீனோட காலை விட்டுடும். ஆனால் ஏன் பிடிச்சிருக்கோம், எதுக்கு பிடிச்சிருக்கோம்னு தெரியாமல் ஒரு மீனோட வாலை இன்னொரு மீன் கவ்விட்டு இருக்கும். அப்போ இது வந்து ஒரு யுத்த தன்மைகளை காட்டும். அப்போ இவங்களுக்குள்ளே எப்பவுமே ஒரு சிக்கல்கள், குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை தவிர்க்க முடியாது. ஸோ பாசிட்டிவான குணங்கள் தான் நிறைய இருக்குது. ஏன்னா இது வந்து தேவர்க்க அணியினுடைய குரு பகவானுடைய வீடாக ராசிநாதன் இருக்கிறதுனால நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் வேணால் மாற்றிக்க வேண்டிய குணங்கள் இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்கிக்கிறது, வாலண்டரி அடுத்தவங்களுக்கு உதவுறது, வாலண்டரி அடுத்தவங்களுக்கு உதவுனால பிரச்சனைகளை மாட்டிக்கிறது, இதுதான் மீனராசினுடைய டிராபேக். ஒரு விஷயத்தில் இறங்கணும்னா ஏன் இறங்கணும், எதுக்கு இறங்கணும், இறங்கினா நல்லதா கெட்டதா அப்படின்னு சிந்திக்கிறது மட்டும்தான் மீனராசிக்கு தேவை. மற்றபடி எல்லா குணங்களும் நல்ல குணங்களாக தான் இருக்குது மீனராசியை பொறுத்த வரைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ட்ராபேக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா லவ் பண்ணால் ஃபெயிலியர் ஆகும், லவ் மட்டும் சக்ஸஸ் ஆகாது மீனராசிக்கு. ஸோ அந்த தன்மைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கு ஜோதிட ரீதியாக உங்களுக்கான தீர்வுகளை தேடிக்கணும். சரிங்களா? இப்போ மீனராசிக்குண்டான கிரக நிலைகள் நம்ம முதல்ல பார்ப்போம். அப்புறம் மீனராசிக்கான பலன்களை பார்ப்போம். ராசிநாதனான குரு பகவான் மூணாம் வீட்டில் அமர்ந்திருக்காங்க. ரெண்டு ஒம்பது கூடியவரோட சேர்ந்து இணைஞ்சிருக்காங்க. யார் கூட அப்படின்றது அந்த யாருன்றவர் வந்து என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் கூட ராசிநாதன் இணைஞ்சு மூணாம் வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம். சந் குருமங்கள யோகம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மீன ராசிக்கு முழுமையாக கிடைக்குது, மூணாம் வீட்டில் கிடைக்குது. இதனால் என்ன ப்ளஸ் மைனஸ்ன்றதை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். நாலாம் வீட்டு புதன் ஆறாம் வீட்டில் மறைகிறார், அவர் மறையணும். மூணாம் வீட்டு சுக்கிரன் ஆறாம் வீட்டில் மறைகிறார், அவர் மறையணும். மூணு குடையவரும் நாலு குடையவரும் மறையணும், மறைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி ஆறு குடையவர் ஆறாம் வீட்டில் பலம் அடைகிறாங்க. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு, ஆவணி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் ஏறுறார், ஆட்சி பீடம் ஏறுகிறார். இதனால் என்ன ப்ளஸ் நன்மைன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். ஏழாம் வீட்டு கேது, பதினோராம் வீட்டு பன்னெண்டாம் வீட்டு சனி பகவான் வக்ரகதியில்.
ஸோ இந்த கிரகம் உடன்பிறப்புகளால் யோகம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுது. கூட பிறந்தவங்க, நண்பர்கள், குடும்ப உறவுகள், குடும்ப உறவினர்களால் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத முதல் விஷயமா சொல்லிடுது. குடும்ப உறவுகள் யார் யார்? தந்தை, தாய், உடன்பிறப்புகள், தன்னுடைய பிற தன்னுடைய சந்ததிகள், அதாவது தன்னுடைய மகன், பேரன், இவங்க தான் குடும்ப உறவுகள். இவங்கனால இவங்களுடைய சப்போர்ட்னால நீங்கள் பொருளாதாரத்தில் முன்னேறி வரப்போறீங்க அப்படின்றத மீனராசிக்கு முதல் விஷயமா பதிவு செய்யுது. மீனராசிக்கு ஏற்கனவே விரயச்சனி போகுதே, இப்படி பாசிட்டிவான விஷயத்தை எடுத்த எடுப்பில் சொல்றீங்களே அப்படின்னா விரயச்சனி ஒரு பக்கம் இருக்கும், இல்லாமல் போகாது. அது தர வேண்டிய பலன் பலன்களையும் அது தர வேண்டிய மன அழுத்தங்களையும் தரத்தான் செய்யும். ஆனால் இங்கிட்ட ஒரு ப்ளஸ் இருக்குது அப்படின்ற ஒரு தீமையிலும் நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த குரு பகவான் ராசிநாதன் நல்ல பொசிஷனில் அமர்ந்திருக்காங்க. அதே மாதிரி அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் வீட்டுக்கு போகிறாங்க. இதனால் ஹெல்த் வைஸ் உடம்பு ரீதியான பாதிப்புகள் ஏதேனும் இருந்துக்கிட்டு இருந்தால் அது சரியாகும். என்ன மாதிரியான உடல் பாதிப்புகள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தலைவலி, தலை சார்ந்த பாதிப்புகள், அதே மாதிரி கண் பார்வை, இது சம்பந்தமான பார்வைகளை யாராவது மீனராசிக்காரங்க இருக்குங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதத்தில் க்யூர் ஆகும் முழுமையாக. ரொம்ப வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், தலைவலி சரியாகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஆகஸ்ட்டில் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் போய் ஒரு டாக்டரை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பிரச்சனையை பர்மனெண்ட்டாக க்யூர் பண்ணி விட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி கண் பார்வையில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது சரியாகும். கண் பார்வை சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் சரியாகும். அதே மாதிரி யாருக்காவது குழந்தைங்க பேச முடியல, மீனராசிக்காரங்க குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. உடல் சார்ந்த விஷயங்களில் ஆரோக்கியம் மேம்படுது. கடன் நோய் எதிரின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து நிவர்த்தி ஆகுது. ஏன்னா ஆறாம் இடம் தாங்க கடன், ஆறாம் இடம் தான் எதிரி. அப்போ ஆறாம் இடத்தை அதிபதி ஆறாம் இடத்துல எப்போ பலம் அடைகிறாங்களோ அப்போ எதிரி காணாமல் போவாங்க. அதே மாதிரி கடன் கொடுத்துட்டு தொந்தரவு பண்ணுறாங்க, வட்டி கொடு வட்டி கொடு அப்படின்னு தொந்தரவு பண்ணுறாங்க, அநியாய வட்டியாக இருக்குன்னா அவங்களும் ஒதுங்கி போயிடுவாங்க. அவங்களுக்கு வட்டி கட்டி மீளக்கூடிய ஒரு நேரம் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் தாங்க மீனராசிக்காரங்களுக்கு. ஆனால் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனை இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கும். அது ஆகஸ்டில் நிவர்த்தி ஆகும், கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும், கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும் ஆகஸ்ட் மாதத்தில். ஸோ கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகுது. அதே மாதிரி நோய் உடல் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுது. எதிரிகள் தொந்தரவு நீங்குது. தேவையில்லாமல் ஒரு தொந்தரவு வந்துட்டு இருந்ததுன்னா எதிரியால் அது சரியாகுது. அடுத்து தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் சுமாராக தான் இருக்கும். பெரிய அளவில் பாசிட்டிவாக சொல்ல முடியாது. ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் மூணாம் வீட்டில் இருக்காங்க. மூணாம் வீடுன்றது பாதி மறைவு ஸ்தானம். அப்போ தொழில் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் முழுமையாக கவனம் செலுத்தாமல் தொழிலை ஓரளவுக்கு பார்த்துட்டு சைடில் வேறு ஏதாவது இன்கம் பார்க்க முடியுதா அப்படின்ற ஒரு யுத்தியை நீங்கள் கையாளணும் இந்த நேரம். ஸோ அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ராசியின் மீது ராகு, சந்திரன் மேலே ராகு, மனோகரகனான சந்திரன் பர்மனண்ட்டாக உங்களுக்கு மீன ராசியில் தான் இருப்பார். அந்த பிறப்பு சந்திரன் மேலே கோச்சார ராகு போகிறதுனால மனதளவில் சஞ்சலம், மனதளவில் குழப்பம், மனப்போராட்டம், மனசஞ்சலம் இதெல்லாம் இந்த நேரம் இருந்துகிட்டு இருக்கும்.
ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு தெளிவான ஒரு மனநிலையில் இருந்தால் மட்டும்தான் சரி பண்ண முடியும். தேவையில்லாத பேராசைகள் இதெல்லாம் தூண்டி விடிச்சு அதன் பின்னாடி போனீங்கன்னா ஆபத்தை கொடுத்துரும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில். ஸோ கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்யுங்க, டயத்துக்கு செய்யுங்க. பேராசைப்பட்டு அதிக நேரம் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு ஒர்க் பண்ணிங்கன்னா அது பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி புதுசாக ஒரு துறைக்குள்ளே இறங்க வேண்டாம், புதிதாக ஒரு தொழிலை தொடங்க வேண்டாம். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் நல்லா இருக்குது. வருமானம் கொஞ்சம் குடும்ப உறவுகளுடைய சப்போர்ட்டு இதெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானத்தை ஈடுகட்டி ஓட்டிட முடியும். இப்போ கணவனாக இருந்தால் மனைவியோட இன்கம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும், மனைவியாக இருந்தால் கணவனோட இன்கம் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணும். இந்த நேரத்தில் அவங்களுடைய இன்கம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அவங்க ப்ரொமோஷன் இது மாதிரி எதிர்பார்த்தாங்க அப்படின்னா கிடைக்கும். அவங்களுக்கு உத்தியோகம் புதுசாக எதிர்பார்த்தாங்கன்னா அது கிடைக்கும். வேலை தேடி இருந்தாங்கன்னா வேலை கிடைக்கும். ஸோ அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூரியன் ஆறாம் வீட்டில் ஆட்சி பலம் அடைகிறான்றதுனால அரசு சப்போர்ட்டு, அரசாங்க உதவி, அரசாங்க வருமானம் இதெல்லாம் நிச்சயமாக மீனராசி கிடைக்கும். அரசாங்கத்து வழியாக ஒரு தொந்தரவுகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னா வரும், இந்த நேரத்தில் வந்துட்டு இருந்திருக்கும். அப்படி வந்துச்சுன்னா அது நிவர்த்தி ஆகும். ஸோ கலைத்துறை பொறுத்த வரைக்கும் சுமார் தான். படிப்பை பொறுத்த வரைக்கும் சுமார் தான். புதிய தொழில்கள் வேண்டாம், பழைய தொழில்கள் கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம். வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷன் உறுதியாக காத்துக்கிட்டு இருக்கு. அடிமை வேலை செய்கிறாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இல்லையா தொழில் பண்ணிட்டு இருக்க கூட தொழிலை கொஞ்ச நாள் விட்டுட்டு வேலைக்கு போகலாம். அது மூலமாக ஒரு இன்கம் சோர்ஸை பார்க்கலாம். நல்ல இன்கம் சோர்ஸ் கிடைக்கும். நானாக தான் தொழில் பண்ணி நானாக தான் சம்பாதிப்பேன் அப்படின்னா அது கொஞ்சம் இடர்பாடுகளை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு யுத்தியை நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். மீனராசி ஏழரை சனி விரையச்சனி உண்டு தான். ஏழரை விரையச்சனி இப்போ தான் தொடங்கியிருக்கு. தொடங்கி ரெண்டரை வருஷ காலகட்டம் ஆகுது. இதுக்கு மேலே ஜென்மச்சனியாக மாறும். ஜென்மச்சனியாக மாறும்போது படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் முன்னேற்றங்கள் நிச்சயம் உண்டு. மூணாம் அதிபதி மறைஞ்சிட்டார், நாலாம் அதிபதி மறைஞ்சிட்டார், அதனாலே முன்னேற்றங்கள் உண்டு. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீதம் நல்ல பலன்கள் இருக்குது. ஐம்பதுன்றதை விட ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நல்ல பலன்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு தீர்வு அப்படின்னா தெய்வ வழிபாடு தான். மற்றபடி சொல்கிறத விட இறை வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். அதை விட உங்களுக்கு நெருக்கமான ஜோதிடர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து, ஐயா இந்த காலகட்டங்கள் எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, இந்த விஷயத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, எப்படி தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அணுகுனீங்கன்னா அவங்க உங்களுக்கான தீர்வு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ ஜோதிடர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவை அப்படிங்கிறத நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் பதிவு செய்கிறோம். மீனராசிக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மீன ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். மீன ராசிக்கு ராசி அதிபதி மூன்றாம் வீட்டில் மறைகிறார்.
இருந்தாலும் இரண்டாம் அதிபதி செவ்வாயினோட சேர்ந்து இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு பண வரவு உண்டு. பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க, பேச்சால சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற நம்ம சொல்லிக்கலாம். அதே போல செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஆகிறார். அப்போ ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூணாம் வீட்டுல மறையும் பொழுது தந்தைக்கும் உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடுகள் வரும். அதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பொதுவா குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம். ஆனாலும் கூட இது மறைந்து இருக்கும் பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை, அதே போல பெரிய அளவுக்கு யோகங்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். குருவும் செவ்வாயும் சேர்ந்தா கொஞ்சம் புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பண வரவு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கோவில், ஆன்மீக வழிபாடுகள் இதெல்லாமே சிறப்பா இருக்கும் இந்த மாதம் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க, மூணு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டுல இருக்கார். மூணு கூடையவர் ஆறாம் வீட்டுல இருந்தால் உங்களுக்கு உங்க கூட பிறந்தவங்கள் மூலமாக ஏதாவது ஒரு கடனோ வம்பு வழக்குகளோ இதெல்லாமே வரும். ஆனாலும் இந்த இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு வருவார். இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. சொந்த பந்தத்துக்குள்ள தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வரக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய நெகட்டிவா சொல்றேன்னு யோசிக்க வேண்டாம். மீன ராசிக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு தான் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால முன்னெச்சரிக்கை பதிவா நீங்க இதை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்தது பாருங்க, ஏழு மற்றும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீட்டுல இருக்கார். பொதுவா நாலாம் அதிபதி அஞ்சாம் வீட்டுல இருந்தா வீடு, மனை, சொத்து, சுகங்கள், ஒரு ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, அம்மா மூலமாக உதவிகள் கிடைப்பது, இதெல்லாமே சிறப்பா இருக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் இதெல்லாமே நிச்சயமா உண்டு. ஆனா கூட பிறந்தவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல. வெளி உலகம் ஓகே, வீட்டுக்குள்ள சொந்த பந்தத்துக்குள்ள கொஞ்சம் கவனமா இருங்க. அப்ப அவரே ஏழாம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல இருக்கிறதுனால ஒரு வீட்டுல ஒரு மழலை சத்தமோ ஒரு கரு உருவாகுதோ குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல கணவன் மனைவி அப்படிங்கிறது நல்ல அந்யோன்யமா வாழக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். திருமண வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தேடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த வரன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த மாதம் புதன் இங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் பாருங்க உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல இருக்கார் பதினாறாம் தேதி வரைக்கும். அதனால ஆறு கூடிய ஒரு அஞ்சுல இருந்தா குழந்தைகளுக்கு ஏதாவது செலவு செய்ய வேண்டியது, ஒரு விரைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அடுத்தது பாருங்க, இந்த சூரியன் ஆறாம் அதிபதி பதினாறாம் தேதிக்கு மேல ஆறாம் வீட்டுக்கே வரார். ஆறு கூடியவர் ஆறாம் வீட்டுக்கு வரும் பொழுது பதினாறாம் தேதிக்கு மேல வேலை வாய்ப்புகள் இல்லாம இருக்கிறவங்க வேலை தேடுங்க, நிச்சயமா வேலை கிடைக்கும். உத்தியோக பிராப்தம் உண்டு. கடன் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லைன்னா பேச்சால நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். ஆறு குடையவர் ஆறாம் வீட்டில் இருந்தால் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆறுல ஒரு பாவகிரகமாவது இருக்கணும். அப்போ உங்களுக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறும் பொழுது எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வந்துருவீங்க. எந்த கடனா இருந்தாலும் அடைச்சிருவீங்க. நோய் நொடிகளுக்கு நல்ல மருந்து, நல்ல மருத்துவர் கிடைப்பாரு. அதே போல இந்த சூரியன் அங்க இருக்கும் பொழுது நல்ல வேலை வாய்ப்புகள், நீங்க எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆஹ் மீனராசியை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதம் மூவ் நீங்க மூவ் பண்ண பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்தா சாதகமான பலன் உங்களுக்கு தான். ஏன்னா எதிரிகளை ஜெயிப்பீங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது கேது, அதனால எப்பேற்பட்ட கேஸா இருந்தாலும் கேஸ் உங்க பக்கம்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. சோ இந்த மாதம் நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தொழில் மற்றும் உங்களுடைய பேச்சு, அதே போல உங்க கூட பிறந்தவங்க உங்க சொந்த பந்தத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு சக்சஸா இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.